அண்ணா, அந்த மைக் ஆன் பண்ணுங்கண்ணா.
உள்ள போய் அந்த அந்த மைக் அங்க வச்சிருங்க. உள்ள இருக்கிற பாக்ஸுக்கு சவுண்ட் வராது.
நான் கொடுக்கல, நான் அங்க வைக்கல. இல்ல, அவர் போகும்போது உள்ள கொடுக்கலன்னு அப்பவே சொன்னாரு. நான் அப்போ கேட்டேன், நான் அப்போ இவர்கிட்ட கேட்டேன், கேட்கறேன் அப்படின்னு சொன்னாரு.
அண்ணா கேமரா வேணா எங்கண்ணா?
ஹலோ ஹலோ, எல்லோருக்கும் எல்லோருக்கும்
பணிவான வேண்டுகோள்
பணிவான வேண்டுகோள்.
பத்திரிகையாளர் சந்தித்ததற்கு பிறகு
பத்திரிகையாளரை சந்தித்ததற்கு பிறகு
இங்கே வருகின்றிருக்கிற பொதுமக்களுக்கும்
இங்கே வருகின்றிருக்கிற பொதுமக்களுக்கும்
வெளியே வந்து உரையாற்றுகிறேன் என்பதை
வெளியே வந்து உரையாற்றுகிறேன் என்பதை
நான் மிக்க பணிவன்போடு உங்கள் பாதம் பணிந்து என் வேண்டுதலை வைத்துக் கொள்கிறேன்.
நான் மித்த பணிவன்போடு உங்கள் பாதம் பணிந்து என் வேண்டுதலை வைத்துக் கொள்கிறேன்.
ஆகவே நீங்கள் பத்திரிகையாளருக்கு செய்கிற செய்திகள் உங்களுக்கு நேரடியாக நான் எதை பேசினேன் என்பதை வெளியே வந்து நான் உங்களுக்கு முன்னாலே உரையாற்றுகிறேன் என்பதை
ஆகவே நீங்கள் பத்திரிகையாளருக்கு செய்கிற செய்திகள் உங்களுக்கு நேரடியாக நான் எதை பேசினேன் என்பதை வெளியே வந்து நான் உங்களுக்கு முன்னாலே உரையாற்றுகிறேன் என்பதை பணிவன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பணிவன்போடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆகவே வருகின்றிருக்கிற கழகத்தின் பொறுப்பாளர்கள், கழக தொண்டர்கள், பொதுமக்கள், நீங்கள் அருள் அருள் கூர்ந்து இதற்கு முழு ஒத்துழைப்பை தர வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரையும் பணிந்து வேண்டிக் கொள்கிறேன்.
ஆகவே வருகின்றிருக்கிற கழகத்தின் பொறுப்பாளர்கள், கழக தொண்டர்கள், பொதுமக்கள், நீங்கள் அருள் அருள் கூர்ந்து இதற்கு முழு ஒத்துழைப்பை தர வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேரையும் பணிந்து வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றி.
நன்றி.
ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாங்களா? பின்னால சொன்னது நாங்க இங்கேயே நம்மளை போட்டு ஏப்பா கூட ஒரு தடவை கவர் பண்ணா போதும்பா. ஒரு தடவை கவர் ஆயிடுச்சு, ஃபுல்லாவே கவர் ஆகணுங்கிற எண்ணம் இருக்குது எனக்கு. ஃபுல்லா கவர் பண்ணிட்டாங்க உங்களை எல்லாத்தையுமே, கொஞ்சம் எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டாங்க. முதல்ல ஆரம்பிக்கிறதுங்களா எப்படி? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த இயக்கத்தை துவங்குகிற போதே என்னுடைய கிராமத்தில் கிளைக்கழகத்தை உருவாக்கினோம். புரட்சி தலைவருடைய செல்வாக்கு என்பது நாடே வியக்கத்தக்க அளவிற்குத்தான் அவருடைய செல்வாக்கு மிக்க தலைவராக, பேரறிஞர் அண்ணாவால் போற்றப்படுகிற தலைவராக வாழ்ந்தார். மக்கள் மனதிலே இதயத்திலே குடிகொண்டிருக்கிற இதய தெய்வம் என்று எல்லோராலும் பாராட்டப்படுகிற ஒரு தலைவராக புரட்சித் தலைவர் விளங்கினார். அந்த புரட்சித் தலைவருடைய வழியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எழுபத்தி மூன்றில் திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல் வருகிற போது அந்த தேர்தலில் மாயத்தேவர் போட்டியிடுகிற போது இந்தியாவிலே அவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் யாரும் வெற்றி பெறவில்லை. இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்று வெற்றி வாகை சூடினார். அதற்கு பிறகு இடைத்தேர்தல் கோவையிலும் மருங்காபுரியிலும் மாபெரும் வெற்றி ஈட்டி தந்த தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எழுபத்தைந்திலே பொதுக்குழு கோவையில் நடைபெற்றது. அந்த கோவையில் நடைபெற்ற பொதுக்குழுவில் அரங்கநாயகம் தலைவர், திருப்பூர் மணிமாறன் செயலாளர், என்னை பொருளாளராக நியமித்து பொதுக்குழுவை நடத்த வேண்டும் என்று புரட்சித் தலைவருடைய சார்பாக சார்பாக எனக்கு ஆணை வழங்க ஆணை வழங்கப்பட்டது. அடிப்படையிலே பொதுக்குழுவை பொறுத்தவரையிலும்
அடிப்படையிலே பொதுக்குழுவை பொறுத்தவரையிலும்
முழுமையாக நாங்கள் நின்று செயல்படுத்தியதை
முழுமையாக நாங்கள் நின்று செயல்படுத்தியதை
புரட்சித் தலைவர் வியந்து
புரட்சித் தலைவர் வியந்து
சத்யா ஸ்டுடியோவுக்கு அழைத்து
ஸ்டுடியோவுக்கு அழைத்து
அண்ணன் கே ஏ கே அண்ணன் ஆரம்பி இருக்கின்ற போது மனதார பாராட்டி மகிழ்ச்சியை தெரிவித்தார்.
ஆரம்பி இருக்கின்ற போது மனதார பாராட்டி மகிழ்ச்சியை தெரிவித்தார்.
அதற்கு பிறகு எழுபத்தி ஏழில் நான் போட்டியிட வேண்டும் என்று கோபிச்செட்டிப்பாளையத்தை போட்டியிடுகிற போது
அதற்கு பிறகு எழுபத்தி போட்டியிடுகிற போது
புரட்சித் தலைவர் அவர்கள் நீ சத்தியமங்கலத்தில் நின்று விடு என்று சொன்னார்.
புரட்சித் தலைவர் அவர்கள் சத்தியமங்கலத்தில் நின்று விடு என்று சொன்னார்.
நான் அவரிடத்திலே கேட்கின்ற போது சத்தியமங்கலம் என்பது எனக்கு புதிதான தொகுதி, நாங்கள் என்ன செய்வது என்று கேட்கிற போது என் பெயரை உச்சரி, நீ வெற்றி பெறுவாய் என்று குறிப்பிட்டார்.
நான் அவரிடத்திலே கேட்கின்ற போது சத்தியமங்கலம் என்பது எனக்கு புதிதான தொகுதி, நான் என்ன என்று கேட்கிற போது பெயரை உச்சரி நீ வெற்றி பெறுவாய் என்று குறிப்பிட்டார்.
நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், அப்படிப்பட்ட தலைவர்களெல்லாம் தேர்தலில் வருகிற போது யார் அவரை
எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், அப்படிப்பட்ட தலைவர்களெல்லாம் வருகிற போது யார் அவரை
இடத்திலிருந்து வெளியே செல்கிறார்களோ
வெளியே செல்கிறார்களோ
அவரெல்லாம் புரட்சித் தலைவரை பொறுத்தவரையிலும் எஸ் எஸ் போன்றவர்கள்,
அவரெல்லாம் புரட்சித் தலைவரை பொறுத்தவரையிலும் எஸ் எஸ் போன்றவர்கள்,
கோவைச்செழியன் போன்றவர்கள்
கோவைச்செழியன் போன்றவர்கள்
தாங்கள் இந்த இயக்கத்திலிருந்து வெளியே செல்கிற போது அவருடைய இல்லங்களுக்கே சென்று புரட்சித் தலைவர்கள் வாருங்கள், என்னோடு இணைந்து இந்த இயக்கத்தை நடத்துவதற்கே காரணம் தமிழக மக்களுடைய நலன் கருதி, தொண்டருடைய நலன் கருதி, தமிழ்நாட்டை பேணி காப்பதற்காக இந்த பணிகளை நான் மேற்கொள்கிறேன், வாருங்கள் என்று அழைத்தார்.
வெளியே செல்கிற போது இல்லங்களுக்கே புரட்சித் தலைவர்கள் என்னோடு இணைந்து இயக்கத்தை நடத்துவதற்கே காரணம் நலன் கருதி, தொண்டருடைய நலன் கருதி தமிழ்நாட்டை காப்பதற்காக இந்த பணியை நான் வாருங்கள் என்று அழைத்தார்.
புரட்சித் தலைவரை பொறுத்தவரையிலும்
புரட்சித் தலைவரை பொறுத்தவரையிலும்
மாமேதையாக, நாடை போற்றுகின்ற தலைவராக,
மாமேதையாக, இருக்கின்ற தலைவராக,
மக்கள் நெஞ்சங்களிலே குடிகொண்டிருக்கிற தலைவராக புரட்சித் தலைவர் விளங்கினார்.
மக்கள் தலைவராக புரட்சித் தலைவர் விளங்கினார்.
அந்த தலைவர் பத்தாண்டு காலம் சிறந்த ஆட்சியை தமிழகத்திலே தந்தார்.
பத்தாண்டு காலம் சிறந்த ஆட்சியை தமிழகத்திலே தந்தார்.
இந்தியாவை வியக்கத்தக்க அளவிற்கு ஏழை மக்களுடைய பசிப்பிணியை போக்கி, ஏழை குழந்தைகளுக்கு சத்துணவு வழங்கி, ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே
இந்தியாவை வியக்கத்தக்க அளவிற்கு ஏழை மக்களுடைய பசிப்பிணியை போக்கி, ஏழை சத்துணவு வழங்கி, ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலே
சிறந்த முதலமைச்சர் என்ற பெயரை புரட்சித் தலைவர்கள் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தார்.
முதலமைச்சர் என்ற பெயர் தலைவர் பெருமை சேர்த்தார்.
அப்படி பெருமை சேர்த்த முதலமைச்சர் அவர்கள்
அப்படி பெருமை சேர்த்த முதலமைச்சர் அவர்கள் அவருடைய பத்தாண்டு காலத்திற்கு பிறகு, புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் பொறுப்பேற்றார்.
அவருடைய பத்தாண்டு காலத்திற்கு பிறகு புரட்சித் தலைவர் மறைவுக்கு பிறகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் பொறுப்பேற்றார்.
பொறுப்பேற்கிற போது புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள்,
பொறுப்பேற்கிற போது அம்மா அவர்கள்
நாங்கள் எல்லோரும் அங்கே அவரிடத்தை அணுகினோம்.
எல்லோரும் அவரிடத்தை அணுகினோம்.
தலைவருக்கு பிறகு இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு ஒரு ஆளுமையுள்ள தலைமை,
இயக்கத்தை வழிநடத்துவதற்கு ஒரு ஆளும் இல்ல தலைமை,
அதே நேரத்தில் பல் மொழிகளிலே பேசக்கூடிய திறமை,
அதே நேரத்தில் பல்வேறு பேசக்கூடிய திறமை,
மக்களிடத்தில் செல்வாக்கு மிக்க தலைமை, நீங்கள் வர வேண்டும், நீங்கள் தான் இதற்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் அவரிடத்திலே சென்று,
மக்களிடத்திலே செல்வாக்கு மிக்க தலைமை, நீங்கள் வர வேண்டும், தலைமை ஏற்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் அவரிடத்தில் சென்று
எல்லோரோடும் நானும் அவர்களோடு சென்று வேண்டுகோள் வைத்தோம்.
எல்லோரோடும் நானும் அவர்களோடு சென்று வேண்டுகோள் வைத்து
புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் சிறந்த ஆட்சியை தமிழகத்தில் தந்தார்.
அம்மா அவர்கள் சிறந்த ஆட்சியை தமிழகத்திலே தந்தார்.
ஐந்தாண்டு காலம் முதலமைச்சராக இருக்கின்ற போது இந்திய நாடை திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு, உலக நாடுகள் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு ஒரு சிறந்த முதலமைச்சராக, ஆளுமை மிக்க முதலமைச்சராக தமிழகத்திலே பவனி வந்தார்.
ஐந்தாண்டு காலம் முதலமைச்சராக இருக்கின்ற போது இந்திய நாடை திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு, உலக நாடுகள் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு சிறந்த முதலமைச்சராக, ஆளுமை முதலமைச்சராக தமிழகத்திலே பவனி வந்தார்.
அவருடைய ஆட்சி என்பது ஐந்தாண்டு ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து ஏழை மக்களுடைய இதயங்களிலும் படித்தவர்கள் இளைஞர் இளைஞர்களிடத்தும் அதே நேரத்தில் திராவிடவாதி என்று சொல்லப்படுகிற அவராலும் போற்றப்படுகிற தலைவியாக விளங்கினார்.
அவருடைய ஆட்சி என்பது ஐந்து ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து ஏழை மக்களுடைய இதயங்களிலும் படித்த இளைஞர்களிடத்தும் அவரால் போற்றப்படுகிற தலைவியாக விளங்கினார்.
அதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம், ஆன்மீகவாதிகளும் ஏற்றுக்கொள்கிற தலைமை, திராவிடவாதிகளும் ஏற்றுக்கொள்கிற ஒரு தலைமையாக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் விளங்கினார்.
அதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம், ஆன்மீகவாதிகள் ஏற்றுக்கொள்கிற தலைமை, திராவிடவாதிகள் ஒரு தலைமையாக அம்மா அவர்கள் விளங்கினார்.
இதை தமிழ்நாட்டின் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய அளவிற்கு
தமிழ்நாட்டின் வரலாற்றில் முன்னெடுக்கப்பட வேண்டிய அளவுக்கு
திராவிட கட்சியுடைய வீரமணி அவர்களே சமூக நீதி காத்த வீராங்கனை என்று
வீராங்கனை என்று
அவருடைய கல்லூரியிலே பட்டத்தை வழங்கினார்.
அவருடைய கல்லூரியிலே பட்டத்தை வழங்கினார்.
நான் இது எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும்
எதற்காக சொல்லுவேன் என்று சொன்னால், இயக்கத்தை பொறுத்தவரையிலும்
ஏழை எளிய மக்களுக்காக, படித்தவர்களுக்காக, தொழில் செய்கின்றவர்களுக்காக, தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ஏழை எளிய மக்களுக்காக, படித்தவர்களுக்காக, தொழில் செய்கின்றவர்களுக்காக, தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அம்மா அவர்கள் மறைந்தார்கள்.
அம்மா அவர்கள் மறைந்தார்கள்.
மறைந்ததற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு
மறைந்ததற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு
ஆட்சி கட்டளை அம்மா அவர்கள்
அம்மா அவர்கள்
வெற்றி வாகை சூடி ஓராண்டு காலத்துக்கு பிறகு அவர் மறைந்ததற்கு பிறகு இந்த இயக்கத்திலே
வெற்றி வாகை சூடி ஓராண்டு காலத்துக்கு பிறகு அவர் மறைந்ததற்கு பிறகு இயக்கத்திலே
பல்வேறு சோதனைகள் வருகிற போது
வருகிற போது
அந்த சோதனையில்
அந்த சோதனையில்
அன்றைக்கு எல்லோரும் சேர்ந்து
எல்லோரும் சேர்ந்து
இந்த இயக்கம் உடைந்து விடக்கூடாது,
இயக்கம் உடைந்துவிடக்கூடாது,
இந்த இயக்கத்தை பேணி காக்க வேண்டும் என்ற முறையில்
பேணி காக்க வேண்டும் என்ற முறையில்
அன்றைய பொதுச் செயலாக
பொதுச் செயலாக
திருமதி சசிகலா அவர்களை ஒருமனதாக நாங்கள் நியமித்தோம்.
சசிகலா அவர்களை ஒருமனதாக நாங்கள் நியமித்தோம்.
அதற்கு பிறகு காலச்சக்கரங்கள் சுழண்டு
காலச்சக்கரங்கள் சுழண்டு
மீண்டும் முதலமைச்சர் யார் என்ற நிலை வருகிற போது
முதலமைச்சர் வருகிற போது
அன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவரை அவர் முன்மொழிந்தார்.
அன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் தலைவரை அவர் முன்மொழிந்தார்.
ஆனால் இந்த இயக்கம் பல்வேறு சோதனைகள் வருகிற போது, இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் பல்வேறு தடுமாற்றங்கள் வருகிற போது தடுமாற்றம் இல்லாமல் இந்த இயக்கத்திலே நான் பல்வேறு பணிகளை ஆற்றியிருக்கிறேன் என்று புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஆடியோ மூலமாக, நிகழ்ச்சியின் மூலமாக என்னை பாராட்டியதும் அனைவருக்கும் தெரியும்.
ஆனால் இந்த இயக்கம் பல்வேறு சோதனைகள் வருகிற போது, இயக்கத்தை பொறுத்தவரையிலும் வருகிற போது தடுமாற்றம் இல்லாமல் இயக்கத்திலே நான் பல்வேறு பணிகளை ஆற்றியிருக்கிறேன் என்று புரட்சி அம்மா அவர்கள் ஆடியோ மூலமாக, நிகழ்ச்சியின் மூலமாக என்னை பாராட்டிய அனைவருக்கும் தெரியும்.
நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், நமக்கு பல்வேறு நிலை என்று பணியாற்றுகிற போது, நெடும் பயணத்தை நாம் மேற்கொள்கிற போது பல்வேறு பொறுப்புகள் கிடைக்கும், பல்வேறு சோதனைகள் வரும்.
எதற்காக சொல்கிறேன் சொன்னால், பல்வேறு நிலைகள் விளையாட்டுகிற போது, மேற்கொள்கிற போது பல்வேறு பொறுப்புகள் கிடைக்கும், பல்வேறு சோதனைகள் வரும்.
அந்த சோதனை அனைத்தும் இந்த இயக்கத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்ட அந்த பணிகளை நான் ஆற்றியிருக்கிறேன்.
அந்த சோதனை அனைத்தும் இயக்கத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்ட பணிகளை நான் ஆற்றியிருக்கிறேன்.
நான் இது எதற்காக சொல்கிறேன் சொன்னால்,
எதற்காக சொல்கிறேன் சொன்னால்,
ஒரு தேசம் எப்படி இருக்க வேண்டும், தமிழகம் எப்படி இருக்க வேண்டும், தமிழ்நாட்டை வாழுகிற மக்கள் எப்படி செழிப்போடு வாழ வேண்டும், இந்த இயக்கத்தை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் அன்றைக்கு தயாராக இருந்தேன்.
ஒரு தேசம் எப்படி இருக்க வேண்டும், தமிழகம் எப்படி இருக்க வேண்டும், தமிழ்நாட்டை வாழுகிற மக்கள் எப்படி செழிப்போடு வாழ வேண்டும், கோடான கோடி தொண்டர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு எந்த தியாகத்தையும் செய்வதற்கு தயாராக இருந்தேன்.
இரண்டு வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தது.
வாய்ப்பு எனக்கு கிடைத்தது.
அந்த வாய்ப்புகள் கிடைத்த போது கூட இந்த இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் என் பணிகளை நான் மேற்கொண்டேன்.
அந்த வாய்ப்பு கிடைத்த போது கூட இயக்கம் உடைந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் பணிகளை நான் மேற்கொண்டேன்.
நான் எதற்காக இன்றைக்கு சொல்கிறேன் என்று சொன்னால், உங்களுக்கே தெரியும், பத்திரிகையாளருக்கு தெரியும்.
நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், உங்களுக்கே தெரியும், பத்திரிகையாளருக்கு தெரியும்.
ஆகவே இதையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்கு காரணம் ஒரு இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு.
இதையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்கு காரணம் உடைந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்தோடு.
இந்த இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்பதற்கு காரணமே இதை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள், இதை நம்பியிருக்கிற எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய்வதற்கு புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய நல்லாசியோடு இந்த இயக்கம் மீண்டும் தமிழகத்திலே உருவாவதற்கு நாம் அனைவரும் ஒத்துழைப்பு நல்கிடல் வேண்டும் என்ற முறையிலே தான் எல்லோரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டோம்.
இயக்கம் உடைந்துவிடக்கூடாது என்பதற்கு காரணமே நம்பி கோடான கோடி தொண்டர்கள் நம்பி எதிர்காலத்தை பயணம் செய்வதற்கு அம்மாவுடைய நல்லாசியோடு இயக்கம் மீண்டும் தமிழகத்தில் உருவாவதற்கு நாம் அனைவரும் வேண்டும் என்ற முறையிலே தான் எல்லோரும் அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டோம்.
இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு தொடர்ந்து நாம் தேர்தலை சந்திக்கிறோம்.
இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு தொடர்ந்து நாம் தேர்தலை சந்திக்கிறோம்.
தேர்தல் களம் என்பது எவ்வளவு போராட்ட களமாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம்.
தேர்தல் களம் என்பது எவ்வளவு போராட்டமாக இருக்கிறது அறிவோம்.
நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், புரட்சித் தலைவை பற்றி காளிமுத்து அவர்கள், கண்ணதாசன் போன்றவர்கள், மற்ற பெயரை சொல்லவில்லை என்று உயிரோடு இருக்கிறார்கள், அவரை பற்றி சொல்லக்கூடாது.
நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், புரட்சித் தலைவர் பற்றி காளிமுத்து அவர்கள், கண்ணதாசன் போன்றவர்கள் பற்றி சொல்லக்கூடாது.
அவர் பேசிய வார்த்தைகள்
அவர் பேசிய வார்த்தைகள்
இன்றும் தொண்டர் மத்தியிலே இன்றைக்கும் நெஞ்சத்திலே முள் குத்துவதை போல இருந்து கொண்டிருக்கிறார்.
நெஞ்சத்தில் போல இருந்து கொண்டிருக்கிறது.
அப்படி பேசினாலும் கூட புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் அப்போது சட்டமன்றத்திலே இருந்து திராவிட Munnetra கழகத்தை சார்ந்தவர்கள்
Introducing Atomberg Zenova Mixer Grinder, Mixer Grinder with a unique corkscrew that carefully grinds and grinds and
குத்துவதை போல இருந்து கொண்டிருக்கிறார்.
இங்க இருக்கிற அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மூத்தவர்களை நீங்கள்
அப்படி பேசினாலும் கூட புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில்
அப்போது சட்டமன்றத்தில் இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இங்க இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற மூத்தவர்களை நீங்கள் மதிக்கப்படவில்லை என்று சட்டமன்றத்திலே பேசினார்.
மதிக்கப்படவில்லை என்று பேசினார். அப்போது புரட்சித் தலைவர் எழுந்து சொன்னார், இங்கே எனக்கு அருகாமையே இருந்தார்கள், எப்படி என்னை விமர்சனம் செய்தார்கள்? நீங்கள் எல்லோரையும் அரவணைத்து பாசத்தோடு பண்போடு இங்கே இருக்கிற வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் அரசியல் அனுபவம் வைத்துக் கொண்டுதான் இந்த இயக்கத்தை நடத்த முடியும், ஆட்சியை நடத்த முடியும் நோக்கத்தோடு தான்
அப்போது புரட்சித் தலைவர் எழுந்து சொன்னார், இங்கே எனக்கு அருகாமையிலே அமர்ந்து கொண்டிருக்கிறவர்கள் எங்கே இருந்தார்கள், எப்படி என்னை விமர்சனம் செய்தார்கள்? ஆனால் எல்லோரையும் அரவணைத்து பாசத்தோடு பண்போடு முதிய அங்கே இருக்கிற எனக்கு வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் இருந்தாலும் அரசியல் அனுபவம் மிக்கவர்களை வைத்துக் கொண்டுதான் இந்த இயக்கத்தை நடத்த முடியும், ஆட்சியை நடத்த முடியும் என்ற நோக்கத்தோடு தான்
இந்த பணிகளை அம்மா அவர்கள் மனமிட்டு சட்டமன்றத்தில் பேசியது இன்றைக்கு சட்டமன்றத்தில் நோக்கத்தோடு தான் இரண்டாயிரத்தி ஆட்சி அமர்வு அமர்ந்ததற்கு பிறகு இரண்டாயிரத்தி
இந்த பணிகளை இந்த பணிகளை அம்மா அவர்கள் அம்மா அவர்கள் மனமிட்டு மனம் சட்டமன்றத்திலே பேசியது இன்றைக்கு சட்டமன்ற பதிவேட்டிலே இருக்கிறது பதிவேட்டிலே இருக்கிறது.
இருபத்தி ஒன்று தேர்தல், அதற்கு பிறகு
இதையெல்லாம் ஏன் நினைவூட்டுகிறேன் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி பதினேழு நாங்கள் ஆட்சி கட்டிலே அமர்ந்தோம்.
இரண்டாயிரத்தி பதினேழு நாங்கள் ஆட்சி கட்டிலே அமர்ந்தோம்.
உள்ளாட்சி தேர்தல் போன்ற தேர்தலை நாம் சந்திக்கின்ற
அமர்ந்ததற்கு பிறகு
அமர்ந்ததற்கு பிறகு
போது களத்திலே
இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்,
இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்,
பல்வேறு
இருபத்தி ஒன்னு தேர்தல், அதற்கு
இருபத்தி ஒன்னு தேர்தல்,
இரண்டாயிரத்தி
பிறகு இருபத்தி நான்கு
அதற்கு பிறகு
இன்றைக்கு நாம்
தேர்தல்,
இருபத்தி நான்கு தேர்தல்,
நினைக்கிறோமே பாரதிய
உள்ளாட்சி தேர்தல் போன்ற தேர்தலை நாம் சந்திக்கின்ற போது
உள்ளாட்சி தேர்தல் போன்ற தேர்தலை நாம் சந்திக்கின்ற போது
முப்பது இடங்களை நாம்
களத்திலே பல்வேறு பிரச்சனைகள்
களத்திலே பல்வேறு
இதையெல்லாம் நாம்
ஏற்பட்டிருக்கிறது.
பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது.
வருடத்திலே நினைவு
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில்
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில்
சகோதரர்
இன்றைக்கு நாம் நினைக்கிறோமே, பாரதிய ஜனதா கட்சியோடு அன்றைக்கு கூட்டணி வைத்திருந்தால்
இன்றைக்கு நாம் நினைக்கிறோமே, பாரதிய ஜனதா கட்சியோடு அன்றைக்கு கூட்டணி வைத்திருந்தால்
அதற்கு பிறகு நாங்கள் எல்லோரும்
முப்பது இடங்களை நாம் வெற்றி பெற்றிருக்க முடியும்.
முப்பது இடங்களை நாம் வெற்றி பெற்றிருக்க முடியும்.
இதையெல்லாம் நாம் வருடத்திலே நினைவூட்டினோம்.
இதையெல்லாம் நாம் வருடத்திலே நினைவூட்டினோம்.
அது
சந்தித்ததற்கு
அது சகோதரர் வேலுமணி கூட
சகோதரர் வேலுமணி கூட ஒரு முறை அந்த கருத்துக்களை
கழகம்
ஒரு முறை அந்த கருத்துக்களை வெளிப்படுத்தினார்.
வெளிப்படுத்தினார். அதற்கு பிறகு நாங்கள் எல்லாம் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு
அதற்கு பிறகு நாங்கள் எல்லாம் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு
யூகத்தை வகுத்தாலும்
நம்முடைய கழக பொதுச் செயலாளரை சந்தித்தோம்.
நம்முடைய கழக பொதுச் செயலாளரை சந்தித்தோம்.
கழகத்தை ஒன்றிணைக்க
சந்தித்ததற்கு காரணமே கழகம்
சந்தித்ததற்கு காரணமே
சென்றவர்கள் இணைக்கப்பட, அதே
கழகம் தொய்வோடு இருக்கிறது.
தொய்வோடு இருக்கிறது.
நேரத்தில்
தேர்தல் களத்திலே நாம் எவ்வளவு யூகத்தை வகுத்தாலும்
தேர்தல் களத்திலே நாம் எவ்வளவு யூகத்தை வகுத்தாலும்
அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். நாம் நிறைவேற்ற முறையிலே என்ற முறையிலே அன்றைக்கு அண்ணன் நத்தம் விஸ்வநாதன், சகோதரர் எஸ் பி வேலுமணி, சகோதரர் தங்கமணி, சகோதரர் அன்பழகன், சகோதரர் சகோதரர் சி வி சண்முகம் சி வி சண்முகம் நாங்கள் ஆறு பேரும் அவரை சந்தித்தோம். பேரும் அவரை சந்தித்தோம்.
வெற்றி வாகை சூட முடியவில்லை.
வெற்றி வாகை சூட முடியவில்லை.
கழகத்தை ஒன்றிணைக்கப்பட வேண்டும்,
கழகத்தை ஒன்றிணைக்கப்பட வேண்டும்,
கேட்டதற்கு பிறகு
வெளியே சென்றவர்களை இணைக்கப்பட வேண்டும்.
வெளியே சென்றவர்களை இணைக்கப்பட வேண்டும்.
அதே நேரத்தில் அதே
அவரை